பஞ்சப்பட்டியில் புதிய கால்நடை மருந்தகத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்துவிட்டதை அடுத்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் எம்எல்ஏ குத்துவிளக்கேற்றினர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பஞ்சப்பட்டியில் தமிழ்நாடு கால்நடைத்துறையின் சார்பில் புதிய கால்நடை மருந்தகம் கட்டப்பட்டது. இந்த மருந்தகம் கட்டடத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். மேலும் கால்நடை வளர்ப்பவர்களுக்கு தாது உப்பினையும் வழங்கினர். அதேபோல் தோகைமலை மற்றும் தரகம்பட்டியில் உள்ள கால்நடை மருந்தகங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்நிகழ்வின் போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமர் உட்பட திமுக நிர்வாகிகள், கால்நடை மருத்துவ அதிகாரிகள், மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் உடனிருந்தனர்.